மட்டக்களப்பு உங்களை அன்போடு வரவேற்கிறது.
நான் 88ஆம் ஆண்டுல இருந்திருக்கேன் பழையான்.
முதல் முதலா மட்டக்களப்பு 2024ல் எப்படி இருக்கு? அப்படி சூரியன் மறைய போகுது, எப்படி இருக்கு பாருங்க. செம வியூ ஒன்ல இது. இந்த இடம் ஃபுல்லாக ரஷ்யா இருக்கு பாருங்க, எப்படி ரஷ்யா இருக்குன்னு.
அந்நேரம் ஒரு ஆம்பளைக்கு 10 ரூபா தான் சம்பளம்.
410 வருஷம் பழமையான கோட்டை உண்டு இது.
வணக்கம், சும்மா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? மட்டக்களப்புல என்ன ஸ்பெஷல் சொன்னா மட்டக்களப்பினுடைய மத்திய பேருந்து நிலையம் போறாங்க. எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் போறாங்க. நம்ம அப்போ வீடியோ எடுத்தோம் அந்த இதுல.
srilankaவில் இருக்கிற எல்லா டீஸுமே இருக்குது. ஒயிட் டீஸ் இருக்குது, பிளாக் டீஸ் இருக்குது.
அகிம்சைக்கு பேர் போன காந்தி தாத்தா வந்து மட்டக்களப்பு நகரத்தின் மத்தியில இருக்கிறாரு. என்னம்மா அப்ப இன்னும் பிசினஸ் செய்யணும்னு என்ன விஷயம்?
எனக்கு வீட்டில் இருக்க அலுப்பு.
ரைட், ஃபேன்சி கடை இருக்குது தானே? ஃபேன்சி கடையில் நிறைய இந்த இதுக்குள்ள இருக்கு பாருங்க. எங்களோட தமிழ் பிரதேசம் தானே. ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய டூரிசத்தை எப்படி வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சில இருக்குது. அரசடி பிள்ளையார் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சென்ட் மேரிஸ் கேத்தீட்ரல், ஜமியூஸ் சலாம் ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு இருக்குது. அல்லடின்னு இரும்பு மனுஷி, நீங்க இரும்பு மனுஷன் மாதிரி. சரி, நம்மளுக்காக நமக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி ஒரு ஆள் வந்துட்டு இருக்காங்க பாருங்க. கார் ஒன்று வருதா, அந்த கார்ல தான் தம்பி வரான். தம்பி வேற batticaloa போட் இருக்கா? batticaloa போட் தம்பி தான் நம்மளோட தம்பி. தம்பி தான் வந்த உடனே இப்போ கடனால ஒரு வருஷத்துக்கு முதல்ல இருந்தே கேட்குறவர், அண்ணா எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்குறவர். நான் இந்த வாரம் இந்த வாரம்னு சொல்லி ஆளை ஏமாத்திட்டு இருந்துட்டு இன்றைக்கும் வந்தது வேற ஒரு வேலையா. அது என்னன்னு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ கட்டாயம் சொல்கிறேன். பட் batticaloa இதோட எக்ஸ்ப்ளோர் பண்ணிடலாம். ஒரு 3-4 வீடியோ கட்டாயம் batticaloa செய்யணும் அப்படின்ற பிளானோட தான் இன்றைக்கு போயிட்டு இருக்கோம். சரி வாங்க போய் டவுனுக்குள்ளே போயிட்டு என்னென்ன முக்கியமான இடங்கள்லாம் இருக்குது, யாரோட கதைக்க முடியுதா என்னன்னு சொல்லி முழுமையாக பார்த்துட்டு வந்துடலாம். என்ன முதல் முதலாக மட்டக்களப்பு 2024ல் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம தான் வீடியோ போட போறோம். யாரும் போடல, ஏன்னா இது வரைக்கும் யாரும் இப்படி போடல. நீங்க வந்து batticaloa வந்து ஒரு 5 வருஷமோ 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வாழ்ந்துட்டு இப்போ இருக்கிற batticaloaவுக்கும் இல்லாட்டி முன்னாடி இருந்த batticaloaவுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றது உங்களுக்கு ஏதாவது நான் காட்டுற வீடியோல பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. தம்பி வந்து நம்மளை பார்த்தீங்கன்னு சொன்னா இறக்கி விட்டுட்டு அவர் போயிட்டார், ஒரு சின்ன வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம நகரத்துக்குள்ள ஃபுல்லாக சுற்றி பார்க்க போறோம். மட்டக்களப்பு நகரம் எப்படி இருக்கு அப்படின்றத முழுமையான வீடியோல பார்க்க போறோம். ஸோ முதல் முதல்ல நம்ம பார்க்க போற இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த காந்தி பார்க். காந்தி பார்க் அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா மட்டக்களப்புல வந்து ரொம்ப முக்கியமான இடம் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து ஒரு ஐகானிக் பிளேஸ் மாதிரி. இந்த காந்தி பார்க்கோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னு சொன்னா காந்தி தாத்தாவோட சிலை ஒன்று வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, அவர் தான் வந்து சென்டர்லேயே நிற்கிறாரு. அகிம்சைக்கு பேர் போன காந்தி தாத்தா வந்து மட்டக்களப்பு நகரத்தின் மத்தியில இருக்கிறாரு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ், அதே மாதிரி இது கெதரிங்ஸ், யாராவது ஒன்று கூடுறது, அதாவது மீட்டிங்ஸ் வைக்கிறது, அப்புறம் என்ன சொல்கிறது, ஒரு ஃப்ரீ டைமில் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இந்த பார்க்கில் நடக்கும் அப்படின்னு அந்த தம்பி சொல்லிட்டு போயிருந்தாரு. இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்காங்க. ஒரு 4 பேர் வந்து நின்று ஃப்ரீ டைம் மாதிரி இந்த பக்கம் என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து நாங்கள் இன்ட்ரோ போடுற இடம், batticaloa கேட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து போட்டிருக்காங்க. அதில் அம்மா ஒரு ஆளோட கடை ஒன்று இருக்குது. சரியான க்ரௌடாக இருக்குது. என்ன கடைன்னு பார்த்துருவோம் உங்க கிட்ட போய்.
அம்மா வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு?
பொண்ணுத்திர சரோஜா.
பொன்னுத்துரை சரோஜா. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க இப்போ இந்த கஜு விற்கிறது? எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
1988ஆம் ஆண்டு.
1988.
ஓ,
அப்போ நான் பிறக்கவே இல்லையேம்மா. அப்போ இருந்து இங்கே விற்கிறீங்களா? இதே இடத்துல விற்கிறீங்களா?
ஓ, இதே எடுத்து நான் 53 52 பிறந்தேன்.
52ஆம் ஆண்டு பிறந்த நீங்கள்.
இப்போ 70 வயது.
70 வயது இப்போ.
வரக்குள்ள இங்கே வர 28 வயது.
28 வயசு. அந்த கல்யாணம் முடிச்சிட்டீங்களா?
கல்யாணம் 2 பிள்ளை.
ரெண்டு பிள்ளைகள் இருந்து அப்பயே வந்துட்டீங்க பிஸ்னஸ் செய்யறதுக்கு.
அவர் 3300 இந்த வரைக்கும் 3000.
ஏன் லாபம் இல்லையா? இல்லை ஆ
லாபம் இல்லை. இப்போ சீசன் இல்லை, இப்போதான் போகும்.
ஆஹா
6ஆம் மாதம் சீசன். 6 வாரம் நல்ல நிறைய தரும் குறைஞ்சிட்டது.
ஆஹா. அப்போ அதுக்கப்புறம் வந்தால் குறைச்சி தருவீங்க? குறைச்சி தருவீங்க. எந்த இடம் அம்மா?
நான் கல்லடி மனே.
கல்லடி.
நான் 88ஆம் ஆண்டுல இருந்திருக்கேன் பழைய ஆள்.
88ஆம் ஆண்டுல இருந்து இது விற்கிறீங்களா இல்லாட்டி 88ஆம் ஆண்டு அப்படியா?
இதே வியாபாரம், இதே வியாபாரம்.
இதே இடம் இதே வியாபாரம். ஆனால் மக்களுக்கு ஆ
பழைய நான் மட்டும்தான் பழைய
நீங்கள் மட்டும்தான் பழைய, மிச்சம் புது கடைகள்.
வந்தான். ஒரு ரூபா அரிசி 3 ரூபாய்க்கு வாங்குறது கஷ்டம் அந்த நேரம்.
கஷ்டம். அந்த நேரம் நீங்கள் வர்ற கஜு என்ன விலை இருந்து?
அம்மா 15 ரூபா கொட்டை 30 ரூபா பருப்பு. அந்நேரம் ஒரு ஆம்பளைக்கு 10 ரூபா தான் சம்பளம்.
ஒரு நாள் சம்பளம் 10 ரூபா.
நாளைக்கு 10 ரூபா. இந்த 10 ரூபாய்க்கே சமாளிக்கணும்.
இப்போ பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சிட்டாங்களாம்மா?
ஓ, 68ல் உண்டு,
அப்போ நீங்கள் இப்போ ரிட்டையர்மெண்ட்ல வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க.
68ல் உண்டு, 75ல் உண்டு. கல்யாணம் கட்டி 9 பேரை பிள்ளைகள் இருக்கு.
9 பேரை பிள்ளையர். அப்பா பெரிய குடும்பம். அப்போ ஏனம்மா அப்போ இன்னும் பிஸ்னஸ் செய்யணும்னு என்ன என்ன விஷயம்?
எனக்கு வீட்டில் இருக்க அலுப்பு, எல்லா வேலையும் செய்து வெளி வேலையெல்லாம் செய்து கொண்டு ஓடி வந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ
அவன் தான் எனக்கு ஆறுதல், ஆசையும் ஆறுதல், உடம்புக்கு ஆறுதல்.
இருக்கணும், அதான் கூட ஆசை. ஆ அது சரி, அது சரி, அது சும்மா இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு இந்த டைம்ல இருந்தால் ஒரு
கதைச்சு பேசி சிரிச்சு காசு முளைச்சிருவேன்.
அது சரி, அது சரி. எவ்வளவு சாதாரண உழைப்பீங்க ஒரு நாளைக்கு? ஒரு உங்களோட கணக்கு 500 ரூபாய் 1000 எவ்வளோ உழைப்பீங்க?
2000 3000 காசு செலவு தானே.
2000 3000 உழைக்கலாம். சரி. என்னம்மா?
இப்போ எல்லாம் விடிய மேலே செலவு.
ஓ எல்லாம் எல்லாம் இல்லை, எல்லாம் இல்லை. அது சரி, அது சரி.
அப்போ உலகே தானே சும்மா என்ன மேலே.
உழை சும்மா இருக்கக்கூடாது.
ஆ
கல்லடின்னு இரும்பு மனுஷி நீங்க.
ஓ
இரும்பு மனுஷன் மாதிரி நீ இரும்பு மனுஷி. 70 வயசுல இருந்து வேலை செஞ்சு இருக்கிறீங்களா?
சரி சரி.
அப்ப நீங்க கல்லடியின் இரும்பு மனுஷி, மட்டக்களப்பின் இரும்பு மனுஷனே சொல்லலாம் உங்களை.
ம் ஓ ஓ சந்தோஷம்.
சரியா? சந்தோஷமா போயிட்டு வந்தேன்.
போயிட்டு வா.
அடுத்த முறை வந்தா கட்டாயம் இதே இடத்துக்கு வருவேன்.
ஆ வா வா, போயிட்டு வாங்க.
20 போயிட்டு வரையாம்மா. வார சந்தோஷமா போயிட்டு வந்ததா? இப்போ நாங்கள் மட்டக்களப்பினுடைய அந்த நகர்பகுதியில் நடந்து போய் கொண்டிருக்கேன். திரும்பவும் பார்த்தீங்கன்னா சொன்னா என்டர் ஆகும்போது அந்த மணிக்கூண்டு கோபுரம் ஒன்றை பார்த்து நாங்கள் தானே அந்த இடத்துக்கிட்ட வந்துட்டோம். இதால் போய் நாங்கள் கடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்க, எல்லாமே இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. பிலால், நிசா, பிலால், அல்மதீனா அப்படின்னு சொல்லி நிறைய உடுப்பு கடைகள் இருக்குது. அதே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மணிக்கூண்டு கோபுரம், இது ஒவ்வொரு நகரத்துக்கும் இந்த மணிக்கூண்டு கோபுரம் அப்படின்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முக்கியமான அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மட்டக்களப்பு நகரத்தோட ஒரு அடையாளமாக தான் இந்த மணிக்கூண்டு கோபுரத்தை நாங்கள் பார்க்குறோம். இதில் இருந்து உள்ளுக்கு போய் நாங்கள் ஒவ்வொரு டவுன் ஏரியாஸும் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்டு பார்ப்போம். பாருங்க, இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது, கேண்டி டீ ஸ்டோர்ஸ் ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க. ஆனால் நிறைய அந்த எக்ஸ்போர்ட் ஐட்டம் மாதிரி தீதுலாம் வச்சிருக்காங்க நிறைய. பார்த்தீங்களா?
அண்ணா வணக்கம். கேண்டி டீ ஸ்டோர்ஸ்னு போட்டிருக்கீங்க. கேண்டிலேருந்து பேர் அப்படியா இல்லை நீங்கள் கேண்டிலேருந்து தான் வந்து செய்கிறீங்களா இங்கே?
பொஸ்ஸோமிகந்தி.
Boss Kandy. Ah right, okay. Export பண்ணுற குவாலிட்டியில எல்லாம் டீஸ் இருக்குது. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க அண்ணா?
இங்கே வந்து batticaloa வந்து 5 இயர்ஸ்.
5 இயர்ஸாக செய்கிறீங்க. நீங்களாம் கேண்டி தானே?
பொஸ்ஸோமிகந்தி நாங்கள்
போஸ் நீங்கள் காத்தான்குடி. ஆ ரைட். மற்றது மட்டக்களப்பு நகரத்துக்குள்ள, அதாவது மட்டக்களப்பு டவுன் ஏரியாவில் நாங்கள் பார்க்குறோன்னா என்னென்ன விஷயங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் அண்ணா? சொன்னா காந்தி பார்க், ஓகே.
காந்தி பார்க் இருக்குது. அடுத்தது புதுசாக வந்து அந்த போட்டிங் ஒன்று செய்கிறாங்க.
போட்டிங் சர்வீஸ் உண்டு, ஓகே.
அடுத்தது கச்சேரி இருக்குது.
கச்சேரி, கச்சேரின்னு சொன்னால் அது என்ன பார்க்க அப்படிதான்
ஓ, அதெல்லாம் ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட கச்சேரி.
கட்டப்பட்ட கச்சேரி இது. ஓகே ஓகே ஓகே, அதை எடுத்து போடுவோம்.
எங்களோட கடையை கொஞ்சம் எடுங்களேன்.
அதுக்கு என்ன கேண்டி ட்ரேடர்ஸ் என்ன கேண்டி டீ ஸ்டோர்ஸ்னு வச்சிருக்காங்க.
கண்டி டீ ஸ்டோர்ஸ்.
இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு தெரியும், நாங்கள் வந்து ஹட்டன் உரளி போகிற டைமில் அங்கே டீ ஃபேக்டரியில் காட்டியிருப்போம் தெரியுமா, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மாதிரி. அதே மாதிரி பாக்ஸில் தான் கிட்டத்தட்ட இவங்களும் வச்சிருக்காங்க. அதான் நடக்க இப்போ என்ன மாதிரி டீ எல்லாம் வச்சிருக்கீங்க?
srilanka வில் இருக்கிற எல்லா டீஸுமே இருக்குது. ஒயிட் டீஸ் இருக்குது, பிளாக் டீஸ் இருக்குது, க்ரீன் டீஸ், எல்லா டீஸும் இருக்குது.
எல்லா டீயும் வச்சிருக்கீங்க.
srilanka வில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எல்லாமே இருக்குது.
ஆ ஓகே ஓகே. இப்போ இந்த மாதிரியான எக்ஸ்போர்ட் குவாலிட்டி சாமான் நீங்கள் வந்து விற்பனை ஆகுமா? போவோம் batticaloa போவோமா?
நார்மலாக டூரிஸ்ட் வந்தாங்க எடுப்பாங்க.
ஆ டூரிஸ்ட் மெயினாக இது வந்து எடுப்பாங்க உங்கள்கிட்ட. ரைட். அம்மா வணக்கம். வணக்கம் வணக்கம். சும்மா இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? மட்டக்களப்பு தானே நீங்கள் எல்லாரும்? மட்டக்களப்பில் என்ன ஸ்பெஷல்? நாங்கள் போய் பார்க்கலாம்டா. நாங்கள் இப்போ தான் முதல் முதல்ல மட்டக்களப்பு வந்திருக்கோம். என்ன பார்க்கலாம் போயிங்க? என்ன சொல்ல மாட்டீங்களா? ஒன்று என்ன பார்க்கலாமா? ஜஃப்னாலேருந்து வந்திருக்கேன், நீங்கள் சொன்னால் தான் போய் பார்க்கலாம். என்ன பார்க்கலாமான்னு சொல்லு. என்னம்மா உங்களை புள்ள மாதிரி கேட்குறேன்னு சொல்கிறீங்களே, என்ன வெக்கப்படுறீங்க என்ன? அக்கா சொல்லுங்க, என்ன பார்க்கலாம்? இங்கே போய் பார்க்கணும், என்ன பார்க்கலாம்? வர்றது கதைக்க மாட்டேனே, வர்றது நான் கதைக்க மாட்டேன். நான் கூட பார்ப்போம், கடைசி வரைக்கும் கதைக்க மாட்டேன். ஓகேண்ணா, thank you very much. சந்தோஷம் சந்திச்சது. ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா, ஓகே பாய். வணக்கம். என்ன பேர் உங்களுக்கு?
ராஜு.
ராஜு. ராஜுவா பேர்? எங்க மட்டக்களப்பா நீங்கள்? மட்டக்களப்பா. எத்தனை வயசு இப்போ உங்களுக்கு?
70 போகுது.
70 வயசு. என்ன வேலை செய்கிறீங்க?
நாட்டான்.
நாட்டான் வேலை செய்கிற நீங்கள். இங்கே தான் ஃபுல்லாக வேலை செஞ்சீங்களா இல்லாட்டி வேறு எங்கேயா இப்போ வேலை செஞ்சுட்டு போய் இங்கே வந்து ஃபுல்லாக மட்டக்களப்பெல்லாம் இருக்கிறீங்க?
அஞ்சா பேர் போடுவோம்.
எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க?
நான் ஒரு 50 வருஷம் இருக்கு.
50 வருஷமாக செய்கிறீங்க. ஆமாம். பிள்ளைகள்லாம் எங்கே இருக்கிறாங்க?
பிள்ளையெல்லாம் ஊரணி.
நூறலியா இருக்காங்க.
ஊரணி ஊரணி.
ஊரணி, ஊரணி. ஆ பக்கத்தில் என்ன Urani. Right right right. Okay okay okay. அது எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்? எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களா இப்போ?
இப்போ கொஞ்சம் சாப்பிட்டேன். ஏன்னா பயிர கொஞ்சம்
ஆ சவுத்தாக போய் கொண்டிருக்கேன். நாடு மோசமாக போகுது என்ன? அது சரி அது சரி.
தொழில மாற்றம் போகுது.
ஆ பிள்ளைகள்லாம் கல்யாணம் முடிச்சு கொடுத்துட்டீங்களா?
ஒன்று முடிச்சு இரண்டு ஒன்று
முடிக்கல. Right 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 right. Okay okay. சந்தோஷம் காய்ச்சதா போயிட்டு வரோம் அப்போ.
Thanks போயிட்டாங்க.
சரி ஓகே. ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு நகரத்தினுடைய என்ன சொல்கிறது மெயின் ஸ்ட்ரீட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, மெயின் ஸ்ட்ரீட் batticaloa அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதுலேயும் நிறைய கடைகள் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஃபேன்சி கடை, நகைக்கடைகள், உடுப்பு கடைகள் அப்படின்னு சொல்லி போய்கொண்டே இருக்காங்க. இப்போ இங்கேருந்து பார்க்க ஒரு நல்ல வியூ இருக்குது பாருங்க.
இந்த போகிறாங்க எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போகிறாங்க. நம்ம அப்போ வீடியோ எடுத்தோம் அந்த இதில் காந்தி பாக்கில் எடுத்த குட்டி போகிறார் பாருங்க. இந்த போகிறார் அப்படியே பாருங்க. இந்த பக்கம் ஒரு பெரிய கடை ஒன்று இருக்குது, கிட்ஸ் கார்டன் அப்படின்னு சொல்லி கடை ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க. ஒரு அண்ணா ஒரு கடை ஒன்று போட்டிருக்காரு. மாபெரும் விலை கழிவு 800 ரூபாய்க்கு போட்டிருக்காரு, 600 ரூபாய்க்கு போட்டிருக்காரு. இந்த ரோடு நினைக்கிறேன் நகைக்கடைகள் வந்து ஃபுல்லாக இருக்கக்கூடிய ரோடுன்னு நினைக்கிறேன். 1 2 3 4 கிட்டத்தட்ட நிறைய நகைக்கடை நாங்கள் பார்த்துட்டோம் இந்த ரோட்டில். இப்போ இது நகை பாருங்க, இந்த இடம் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருக்குது பாருங்க, எப்படி ரஷ்ஷாக இருக்குன்னு. சட்டார் டெக்ஸ்டைல்ஸ், இந்த பக்கமும் சத்தார் டெக்ஸ்டைல்ஸ் பெரிய ஒரு கடை போல இருக்கு இந்த கடை. பாருங்க, சத்தார் டெக்ஸ்டைல்ஸ்னு கடை ஒன்று இருக்கு. இந்த பக்கமும் ஒரு கடை இருக்குது, அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு கடை வச்சிருக்காங்க. ரெண்டு கடை இருக்கு பாருங்க. சாரி போங்க, எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ கிட்டத்தட்ட வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து தெரியுமா உங்களுக்கு, ஸ்டான்லி ரோடு அப்படின்னு ஒரு ரோடு வரும் தானே, அந்த ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கெட் ஒன்று இருக்கும். அந்த மார்க்கெட் மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த மெயின் ஸ்ட்ரீட் ரோடு வந்து அவ்வளவு ரஷ்ஷாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதில் ஒரு ரோட் போகுது. இந்த ரோட் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிராஸ் பசார் ஸ்ட்ரீட் அப்படின்னு இருக்குது, அதாவது முதலாம் குறுக்கு தெரு அப்படின்னு இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மாலைகள் நடக்கக்கூடிய மாதிரி கடைகள் இருக்குது. ரைட், ஃபேன்சி கடை இருக்குது தானே, ஃபேன்சி கடையில் நிறைய இந்த இதுக்குள்ள இருக்குது பாருங்க, எவ்வளோ ஃபேன்சிஸ்னு பாருங்க. இந்த ரோட் ஃபுல்லாகவே ஃபேன்சி ஷாப்ஸ் தான் வச்சுருக்காங்க. ஸோ மட்டக்களப்பில் ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே இந்த ஃபேன்சி ஐட்டம்ஸ் எடுக்கலாம். அதே மாதிரி ஒரு பெரிய ஜுவல் ஷாப் ஒன்றும் இருக்குது, உமா ஜுவல் ஷாப் அப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்லேருந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படின்னு சொன்னால் திரும்ப நம்ம வந்து விழுற இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காந்தி பூங்கா இருக்குது தானே, காந்தி பூங்கா கிட்ட தான் வருது. ஸோ இப்படி ஒவ்வொரு ஒரு கிராஸ் ஸ்ட்ரீட்ஸாக இருக்குது. நம்ம அந்த பக்கம் பார்த்து நாங்கள் அதே மாதிரி இந்த ரோடும் நாங்கள் பார்த்துட்டோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. இந்த பக்கம் பாருங்கள், நிறைய உடுப்பு கடைகள் எல்லா கடையிலுமே இருக்குது. என்ன சொல்கிறது, இப்போ கடைக்கு வந்து குறைவே இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பினுடைய மத்திய பேருந்து நிலையம். அதாவது இந்த இடம் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சிடிவி பஸ் ஸ்டாண்ட். இங்கே வந்து அரச பேருந்து எல்லாம் இருக்கும். அதே மாதிரி அங்கே இருக்கு பாருங்க, அடுத்ததாக ஒரு பேரிகேட் மாதிரி போட்டு அந்த இடம் பார்த்தீங்கன்னா பிரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. சிடிவி பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்டிக்லோவினுடைய ஃபுட் சிட்டியும் வந்து இருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த பக்கம் என்ன ரோடு தம்பி? இந்த பக்கம் என்ன ரோடு?
Pudur road.
So இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதூர் போர் ரோடுன்னு சொல்கிறாங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படி நேராக போகுது. இது வந்து உன்னிச்சை குளம் அப்படின்னு ஒரு குளம் இருக்குதாம், அது வந்து கொஞ்சம் ஃபேமஸான குளம் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஸோ நான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பயணத்தை காந்தி பூங்காவில் ஆரம்பித்து அப்படியே நடந்து வந்து இந்த மெயின் ஸ்ட்ரீட்டில் போனாங்க. பிறகு சுற்றி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்டில் போயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பக்கம் இருக்க அந்த முனை வீதி அப்படின்னு சொல்கிற இந்த ரோட்டில் போனோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பார்த்தீங்கன்னா அதே இடத்துக்கு வந்து நிற்கிறோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சொன்னால் சென்டர், நடு சென்டர் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோக்குக்கு. அது மாதிரி அந்த சென்டருக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புதுப்பாலம் அப்படின்னு சொல்கிற ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இந்த கல்லடி பாலம் மாதிரி புதுப்பாலம் அப்படியே. ஸோ இந்த புது பாலத்தையும் நான் உங்களுக்கு கொண்டே காட்டுறேன். இது வந்து நீங்கள் இப்போ மட்டக்களப்பு நகர் பகுதிக்குள்ளே என்டர் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாலம் இருக்கும். ஸோ எங்களோட அண்ணாமார் மாமாமார்லாம் நிற்கிறாங்க நிறைய பேரை பிடிக்கிறதுக்காக. செக்கிங் நடக்குது. பாசி தான் இன்றைக்கு அவங்களுக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் அந்த புது பாலமா பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. சூரியன் மறைய போகுது, எப்படி இருக்குன்னு பாருங்க. செம வியூ ஒன்றில் இது. நிறைய பறவைகள்லாம் வந்து இந்த பக்கம் இருக்கிற பெரிய பெரிய மரங்களை வந்து அடைஞ்சு கொண்டு இருக்குது. அதே மாதிரி நகரமும் வந்து இருட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்குதான். கிட்டத்தட்ட 5:45 ஆகுது நேரம். இப்போ நாங்கள் அந்த காந்தி பார்க் பார்த்தோம்ல, காந்தி பார்க் அங்கே இருக்கு பாருங்க. காந்தி பார்க்கில் நான் பார்த்த போட்டிங் சென்டர் அதெல்லாம் பாருங்க அந்த இடத்துல இருக்குது. ஸோ அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா batticaloa டவுன். அவ்வளோதான் இதில் விஷயம். 500 கிலோமீட்டர் 500 மீட்டர் போகக்கூடிய வசதி இருக்குது. இங்கே பாருங்க. இதானா இது மாவட்ட செயலகம்? இதானா தம்பி மாவட்ட செயலகம்? அப்படியா? வா வா வா. இந்த மட்டக்களப்பு கோட்டைக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவட்ட செயலகமே வச்சிருக்காங்க. அந்த பழைய பில்டிங்கில் அப்படியே வச்சிருக்காங்க. ஒரு பெரிய விஷயம் அது.
யூடியூப் சேனல் தம்பி.
யா, நீங்கள் என்ன டூரிசம் போர்டா?
ஆ right right. நான் tourist guide.
Tourist guide நீங்கள்?
Guide.
ஆ right, okay okay. என்ன மாதிரி ஸ்பெஷலாக எப்படி டூரிசம் எப்படி போகுது batticaloa? எப்படி tourism இருக்குது?
Tourist Batticaloa tourism வார வீதம் குறைவு.
குறைவு.
நாங்கள் தான் சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணிக்கேன். நான் இப்போ இதில் வந்து ஒரு வருஷம் ஆயிட்டு இப்போ இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன்.
Okay okay
அப்போ லோக்கலும் ஃபாரினர்ஸும் வந்து கொண்டிருக்கிறாங்க.
okay
ஆனால் season time April to October தான் season, tourism season.
okay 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 okay. மெயினாக டூரிஸ்ட் போகிற இடம்னு சொன்னால் இங்கே ஸ்பெஷலாக மெயினாக போகிறோம்டா
நாங்கள் அதுக்குரிய ஸ்பெஷலாக இதை பார்ப்பாங்க, ஃபோட்டோ பார்ப்பாங்க, மற்ற லைட் ஹவுஸ் போவாங்க, மற்ற அதுக்கு பிறகு டேபிள், சர்ச், டெம்பிள், கோவில், அது போட் ரைடு மெயின் பீச் அண்டா பாசிக்குடா தான்.
அதில் பார்ப்பாங்க. இதோட வெளியே போகிறோன்னா பாசிக்குடா தான் மெயின். என்ன batticaloa பாசிக்குடா தான்.
மற்றது கல்லடி beach.
Okay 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 okay. Tourism கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
குறைவாக தான் இருக்கு. கொஞ்சம் அதிகரிக்கிறத நாங்கள் கொஞ்சம் டெவலப் பண்ணுறது.
ஸோ நீங்கள் கவர்மெண்ட்டா இல்லை நீங்கள் ப்ரைவேட்டா?
நாங்கள் கவர்மெண்ட் இல்லை, நாங்கள் டூரிசம் போர்ட் லைசன்ஸ் எடுத்து செய்கிறோம்.
நீங்கள் ஒரு டூரிஸ்ட் கைடாக இருக்கிறீங்க.
டூரிஸ்ட் கைட்டோ
ஓகே ஓகே. இப்போ நீங்கள் batticaloa தானே நீங்கள்?
batticaloa.
இப்போ இந்த கோட்டையை உடைக்காமல் இதே இதுக்குள்ளேயே மாவட்ட செயலம் வச்சுருக்கான காரணம் எதாவது?
இல்லை, அது என்னண்டா, இல்லை அது இதை மாற்ற போகிறாங்க.
புராதனத்தை அழிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க,
இப்போ ஒரு இந்த வருஷத்துக்கு முதல் இந்த ஆஃபீஸை ஷிஃப்ட் பண்ணுறாங்க.
ஷிஃப்ட் பண்ணுறாங்க.
திராய்மடு ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கும்.
ஓகே.
அதுக்கு போனால் இதை ஃபுல்லாக டூரிசமாக மாத்திரதான் பிளான் இருக்கிறாங்க.
ஆ ரைட். இப்போ யாழ்ப்பாண கோட்டை, மன்னார் கோட்டை மாதிரி முழுமையாக கோட்டையாக மாற்றுற மாதிரி மாற்றுறதுக்கு இருக்கிறாங்க.
காலிக்கோட்டை மாதிரி அது ஒரு டூரிசமாக மாத்துறது தான் நாங்கள் முழு மூச்சா இருக்கணும்.
Right right.
டூரிசத்துக்கு வந்தால் தான் டெவலப்.
இதுக்குள்ளே ஏதாவது புராதன விஷயங்கள் இருக்குதா? இப்போ இந்த மதிலை தாண்டி வேறு ஏதாவது இருக்குது அதுக்குள்ளே?
ஓ, அது மதில தாண்டி கன விஷயங்கள் இருக்குதுக்குள்ள நான் விளங்கப்பட சொல்லுவேன்.
ஓகே ஓகே ஓகே. நீங்கள் விளங்கப்படுத்தி கைட் பண்ணு.
முதலாவது போர்த்துகீஸ் வந்தாங்க, ரெண்டாவது ஒல்லாந்தர், மூன்றாவது ஆங்கிலேயர்.
ஓகே.
அவங்க என்னென்ன செய்தாங்கன்ற ஆக்டிவிட்டி எங்களுக்கு இருக்கு இங்கே.
உங்களுக்கு இருக்குது. அதான் உங்களுடைய வேலை என்ன? Right right.
வேலை சொல்லிடுறோம்.
Okay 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 okay. Thank you very much.
நீங்கள் இதை பற்றி Publish பண்ணி இதை போடணும். போட்டால் தான் கூடுதலாக ஆட்கள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி.
அது சரி, அது சரி.
410 வருஷம் பழமையான கோட்டை உண்டு இது.
410 வருஷம்.
410 வருஷம் பழமையான கோட்டை.
எல்லா இடத்துலையும் ஆங்கிலேயர், ஒல்லாந்தர், போர்த்துகேயர்னு சொல்லி பிடிச்சி பிடிச்சி நம்மளோட சாமான ஃபுல்லாக அவங்க கொண்டே அவங்க வசதியான இடம் இருக்கிறாங்க.
ஒல்லாந்தர், போர்த்துகீசியர்.
ஓகே, thank you. இப்போ நாங்கள் இந்த பக்கம் பார்த்துட்டு வரோம் இருக்கா?
Right.
Right, okay, thank you. So இதில் நாங்கள் காய்ச்சிட்டு வரும்போது ஒரு அண்ணாவோட காய்ச்சினாங்க. ஸோ அவர் வந்து இந்த மட்டக்களப்பு நகரத்தினுடைய டூரிசம் இல்லாட்டி இது எங்களோட தமிழ் பிரதேசம் தானே, ஸோ இந்த இடத்துல இருக்கக்கூடிய டூரிசத்தை எப்படி வளர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை வந்து காய்ச்சி கொண்டு வந்தார். இந்த கோட்டை இருக்கா நாங்கள் பார்த்துக்கலாம் அண்ணா அப்படின்னு தம்பி சொன்னான். அதோட பார்த்து நாங்கள் இங்கே பாருங்க, இங்கே இருந்து பார்க்க செம வியூ, கிட்டத்தட்ட நம்மளோட மன்னார் வியூ மாதிரி தான். இங்கே பாருங்க. ஸோ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட அதே தான். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு உருண்டை வடிவத்தில் ஒரு என்ன சொல்கிறது சேஃப்டிக்கு இல்லாட்டி காவலுக்கு நிற்கக்கூடிய யாரோ ஆள் மாதிரி வச்சிருப்பாங்க எல்லா கோட்டையிலையும். மன்னார் கோட்டையில நான் பார்த்துருக்கேன், யாழ்ப்பாண கோட்டையில் இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் இருக்குது பாருங்க ஒரு கோட்டை. அதே மாதிரி இங்கே பாருங்க, இது என்ன சாமான் தம்பி? பீரங்கியா? எனக்கு இதுக்கு பேர் பீரங்கின்னு சொல்லி இல்லை பேர் பிள்ளைன்னு சொன்னால் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அந்த மூலையில் ஒரு இது இருக்குது, அரண் இருக்குது, காவலரண். இந்த பக்கம் ஒரு காவலன் வச்சுருக்காங்க. இதுலாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி படுத்துடணும், இப்படி படுத்து கிடந்து கீழே இருந்தால் சுடுவாங்க. சுடுறதெல்லாம் சூப்பராக இருக்கல. ஹெல்மெட் போட்டுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காவலரன் மாதிரியே இருக்கல. அந்த பக்கம் பாருங்க, இங்கே இருந்து பார்க்குறது காத்தான்குடி போகணும், அந்த பக்கமாக போய் போகணும் அந்த ரோடு என்ன. இப்போ காத்தான்குடி அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. உங்களுக்கு தெரியும், முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழ்கிற இடம். ஒரு குட்டி சவுதி இல்லை குட்டி கட்டார்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடம். இந்த இடத்துலையும் பாருங்க, ஒரு ஐயா ரெண்டு மூணு ஐயா மாதிரிலாம் வள்ளத்தில் ஏதோ செஞ்சு கொண்டு போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல வியூ நடக்குது இங்கே பாருங்க. ஸோ இதுதான் மாவட்ட செயலகமா, மட்டக்களப்பினுடைய மாவட்ட செயலகம். அந்த கோட்டை நடுவுல இருக்கக்கூடிய அந்த பழைய பில்டிங்ஸ் உள்ளே தான் அப்படி வச்சிருக்காங்க. இது வந்து ஷிஃப்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த அண்ணா சொன்னார். இங்கே பாருங்க, அப்படியே பழைய பில்டிங், பழைய தூண்கள், பில்டிங் முன்னைய காலத்தில் எப்படி வந்து அப்படியே இருக்குது இதுக்குள்ள. இது வந்து பார்த்தீங்கன்னா batticaloa டவுனில் இருக்கக்கூடிய ஒரு மாதா கோயில். இந்த பக்கம் மைக்கேல் ஸ்கூல் பார்த்துட்டு போய் கொண்டிருக்கோமா, சென்ட் மேரிஸ் கேத்தீட்ரல். ஸோ நான் உங்களுக்கு இப்போ காட்டிட்டு போன அந்த வெபர் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ்ன்றது தான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் batticaloaவில் இருக்கக்கூடிய ஒரு மெயினான ஒரு ஸ்டேடியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஃப்னா வந்து துரையப்பா ஸ்டேடியம் மாதிரி இந்த ஸ்டேடியம் வந்து ஒரு முக்கியமான இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் batticaloaவில் இருக்கக்கூடிய அந்த நகரப்பகுதியில், அதாவது இந்த காந்தி பூங்காவுக்கு பக்கத்திலே வந்து இருக்கக்கூடிய ஒரு பள்ளிவாசல். ஸோ இந்த பள்ளிவாசலில் தான் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏற்கனவே அந்த ஒரு மரமெல்லாம் வெட்டி ஒரு நாளைக்கு ஒரு 4-5 மாதத்துக்கு ஒரு பிரச்சனை நடந்தது. ஸோ அந்த மரம் தான் இந்த மரம். பள்ளிவாசலில் பாருங்கள், லைட்லாம் போட்டு செட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் இந்த பள்ளிவாசல்லாம் இங்கே பார்க்கும்போது எப்படின்னு சொன்னால் காத்தான்குடி பக்கம்லாம் போனால் இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பள்ளிவாசலோட பேர் பார்த்து ஜமியூஸ் சலாம் ஜும்மா மஸ்ஜித் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சைவ கோயில் ஒன்றும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது நான் நினைக்கிறேன் என்ன கோயில்னு சொன்னால் அருள்மிகு அரசடி பிள்ளையார் கோவில் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பிள்ளையார் கோவில். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டவுனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சைவ கோவிலாக இருக்குது. அரசடி பிள்ளையார் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் பள்ளிவாசல் பார்த்தோம், கோவில் பார்த்துருக்கோம், அதே மாதிரி கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றையும் பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து மட்டக்களப்பினுடைய நகர்ப்பகுதிக்குள்ளேயே இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரெண்டு வகையான மார்க்கெட்டும் இருக்குது, அதாவது பொதுச்சந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பக்கம் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பழசு, இது வந்து புதுசாக கட்டப்பட சொல்கிறாங்க. இதுக்குள்ள மீன், மரக்கறி, பலசரக்கு சாமான் சொல்லி எல்லா விஷயங்களும் நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி செட்டப் இதுக்குள்ள பண்ணி. மட்டக்களப்பு நகரத்தில் நம்மளோட முதலாவது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து இங்கே இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள், கோவில்கள், தேவாலயம், பன்சலை, பள்ளிவாசல் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் காட்டியிருந்தோம். இங்கே இருந்து ரெண்டு மூணு பேர் பேசியும் பார்த்துருந்தாங்க. ஸோ இன்னையிலேருந்து மட்டக்களப்பில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2-3 நாள் நிற்க போகிறோம். நிற்கிற நேரம் எங்களால் என்னென்ன விஷயங்கள்லாம் காட்ட முடியுமோ அது எல்லாத்தையுமே காட்டுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை மட்டக்களப்புலேருந்து பார்க்க போகிறோம்.